உங்காவிடலைகளும் இறைவாகு கேட்கவில்லை. நீ அன்பு மலரெடுத்து மலரெடுத்து
மலரெடுத்து,
அன்பு மலரெடுத்து
மலரெடுத்து,
நீ அனுதினமும் வணங்கிடுவாய் என் மகனே. ஆமையா. நீ அன்பை மட்டும்தான் கேட்டார் கடவுள். நாம் அன்பின் வெளிப்பாடுதான் கொடை. சாமி கேட்கல, நமக்கு பாசம். நம்ம சாமி கோயில் அப்படி கட்டணும், இப்படி கட்டணும், கோபுரம் கட்டணும், அதெல்லாம் சாமி கேட்டல, நம்முடைய அன்பின் வெளிப்பாடு.
அன்பின் வெளிப்பாடு.
ஏழூர் பண்டாரவிளை மக்களுடைய அன்பின் வெளிப்பாடுதான் என் பெரிய முத்து மாரியம்மன் உயர்வாக காட்சி.
ஐயா, உண்டு ஐயா.
அது உங்கள் ஒவ்வொருவருடைய இதயத்தில் வருகிற எழுச்சி. அந்த எழுச்சியின் வெளிப்பாடுதான் சீரியல் செட்டு, அங்க குரங்காடுது, இங்க பாரு டிஜிட்டல் போடு, நம்ம தம்பி மாதிரி இவ்வளவு அழகா போட்டிருக்கான். மது தவிர் தலை நிமிர்.
அதான் ஐயா.
சொல்லிக்கிட்டே குவார்டர் பாட்டில உள்ள வச்சுக்க கூடாது. நிறைய பேர் மேடையில புத்தி சொல்லுவான். புத்தி சொல்லும்போது சொல்லுவான், வண்டியில இருக்கிறத இவனுக்கு கொடுத்து விடாத, பேசி முடிச்சுட்டு வந்தவொடனே ஒரு கட்டிங் போட்டுருவாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் ஐயா, மேடையில மக்களே குடிக்காதீங்க குடிக்காதீங்கம்பா. ஆனா கார்ல கிடக்கிறத இவனுக்கும் கொடுத்துறாத, ஊருக்கு தான் உபதேசம், வித்துப்படாதன்றேன்.
போட்டாதான் பேச முடியும்.
இப்படி நிறைய பேர் வரைக்கும் இதுக்கே நாட்டுல. அதனால நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க. அங்க மீசியை முறுக்கிட்டு பாரு, மீசியே பெருசா வரல. ஆனா பக்கத்துல அப்படி விரல வச்சிருக்கான், அப்படி கம்முன்னு. எப்படியா நாளைக்கு மீசை முளைக்காதா?
அதான் ஐயா.
முளைக்கலாமே. உண்மையில தம்பிமாருக்கு எதிர்காலத்தை பத்தின நல்ல நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் அப்படி மீசையில கை வச்சிருக்கான். ஆமா, மது தவிர், சத்தமா சொல்லு, மது தவிர்.
தலை நிமிர்.
எப்ப போட்ட? இல்ல, அங்க கிடக்கட்ட, நீ எப்ப போட்ட? ஒரு 10 மணி இருக்குமா? இன்னும் முடியலையாக்கோ? ஏன் நிலைமை எங்க போகுது? இது சங்க கூட்டம் இல்லையப்பா,
கூட்டம் இருக்கலையே.
பொன்னம்புள்ளி என்றறியாமல்
போடுகிறார் அறிக்கையில்.
நான் ரொம்ப நாள் சின்ன வயசுல இருந்து அந்த பாட்டு பாடும்போது ரொம்ப ரொம்ப பாடுவோம். ஆனால் இப்போ அந்த பாட்டை நம்ம சங்கர் பாட நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வா வா. ஓ, ரெண்டு சங்கரோ, அங்கேயும் ஒரு சங்கர், மிலிட்டரி சங்கர்.